அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் லீ சீனிராஜ் அவர்கள், தொம்பக்குளம், விருதுநகரிலிருந்து. மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர், நல்லாசிரியர் விருது பெற்றவர், முற்போக்கு சிந்தனை கவிதைகளில் ஈடுபாடு உடையவர். கவிதைகள், ஜோக்ஸ், மீம்ஸ் ஆகியவை முன்னணி இதழ்களில் வெளிவந்திருக்கிறது. இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. நட்பென முதுகில் ஏறும் தொற்று தாவரங்கள், உறவாடி பணம் பறிக்கும் நவீன ஒட்டுண்ணிகள். மிகச் சிறப்பான ஒரு உள்ளார்த்தம் பொதிந்த கவிதை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நட்புங்கிற போர்வையில் நிறைய பேர் நம்மளை சுற்றி இருப்பாங்க. அதில் சிறந்த நட்பு எது அப்படின்னு சொல்லிலாம் நம்ம என்ன ஃபில்டர் போட்டாங்க எடுக்க முடியும்? அது எவ்வளோ பெரிய சிரமம். அவங்க நல்லா அப்படியே சர்க்கரையாக பேசுவாங்க. நமக்கு நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோன்னு தெரியாமலே நம்மளை செலவு பண்ண வைப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நம்மளை சுற்றி இருப்பாங்க. தேவையான இடங்களில் தேவையான நியாயமான ஒரு மனிதர்களுக்கு நாம் செய்யலாம். ஆனால் இதுபோல நம்மை ஒட்டி தொற்றி இருக்கக்கூடிய தாவரங்களாக, ஒட்டுண்ணிகளாக நம் கவிஞர் சொன்னது போல இருப்பவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்ற அற்புத கவிதையை தந்திருக்கிறார். கவிஞருக்கு வாழ்த்துகள். அடுத்த கவிதையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.